வணக்கம். நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னா, தர்பூசணியில் நல்ல ஒரு தரமான பிஞ்சை உருவாக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். சரிங்களா? தரமான பிஞ்சுகளை உருவாக்க நம்ம என்னென்ன பண்ணலாம்? விலை உயர்ந்த டானிக்குகள் இல்லைனா வந்து உரங்களையோ இல்லை நியூட்ரியன்ஸோ இலை வழியாகவும் தர வழியாகவும் கொடுப்பது மூலம் பெற முடியுமா? இல்லை, கண்டிப்பாக பெற முடியாது. ஏன்னா உங்களில் பல பேர் என்கிட்ட புலம்புறீங்க, எவ்வளோ செலவு பண்ணிட்டேங்க பிஞ்சே நிற்க மாட்டேனுது அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு நல்ல தரமான பிஞ்சு உருவாகிறதுக்கு எல்லாத்தை விட எவ்வளவு செலவு செஞ்சாலும் மிக முக்கியமாக ஒன்று தேவை. அது என்னென்னா மகரந்த சேர்க்கை. நீங்கள் எவ்வளோ தான் செலவு பண்ணாலும் மகரந்த சேர்க்கை இல்லைன்னா கண்டிப்பாக பிஞ்சு வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு தரமாக இருக்காது. மகரந்த சேர்க்கைனா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மகரந்த பூ பூ இருக்கு இல்லைங்களா, ஆண் பூ, ஆண் பூவில் உள்ள மகரந்தம் பெண் பூவை வந்து அடைந்து ஒரு வந்தடையும் போது ஒரு நல்ல காய் உருவாகும். அதுதான் மகரந்த சேர்க்கை எனப்படும். இப்போ தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, இது இது இப்போ நோட் இனிமேலுக்கு நோட் பண்ணுங்கள். ஆண் பூவும் பெண் பூவும் தர்பூசணிலேயே ரெண்டு பூவுமே தர்பூசணியில் இருக்கும். பெண் பூ பார்த்தீங்கன்னா வரக்குள்ள காயோடையே வரும். ஆனால் ஆண் பூ காய் இல்லாமல் வெறும் இது மட்டும்தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஆண் பூ தான் வரும். சரிங்களா? அதை நோட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து ஒரு நல்ல காய் உருவாகணும்னா மகரந்த சேர்க்கை மிக முக்கியம். மகரந்த சேர்க்கை நடைபெறும்னா மிக முக்கியம் தேனீக்கள். தேனீக்களால் மட்டும்தான் நடைபெறுதுன்னா இல்லை, காற்றின் மூலமும் இங்கே ஒன்றோட ஒன்று உரசுறது மூலியமும் இங்கே நடைபெறும். ஆனால் மிக முக்கியம் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் தேனீக்கள் மூலம் தான் நடைபெறும். சரிங்களா? அந்த தேனீக்கள் தான் மிக முக்கியம். நார்மலாகவே ஒரு நல்ல ஆரோக்கியமான காய் உருவாகணும்னா ஆண் மகரந்த தூள் இருக்குங்க இல்லையா, அந்த மகரந்த தூள் வந்து எட்நூறு மகரந்த தூள் சேர்ந்தால் தான் ஒரு நல்ல காய் உருவாகணும். அப்படி அந்த எட்நூறு மகரந்த தூள் வேணும்னா ஒரு தேனி பத்துலேருந்து பன்னெண்டு முறை ஒரு பூவை மட்டுமே விசிட் பண்ணணும். அப்படி விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு காய் உருவாகும். நீங்கள் என்னென்னா தேனீக்கள் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்க, ஆனால் என் வயலில் ஒரு தேனீ கூட காணோம், ஒரு நாளும் என் தேனீயே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த தேனீக்களை வர வைக்கிறதுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? முதல் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த செயற்கை தேன் கூடு இருக்குங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து அஞ்சு கூடு நீங்கள் வச்சிங்கனாவே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தேனீக்களை அது உருவாக்கி உங்களுக்கு வந்து மகரந்த சேர்க்கைக்கு உதவும். அப்படி அதுவும் இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக இன்னும் ஈஸியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் இருக்குது இல்லைங்களா, வெல்லம், அந்த வெல்லத்தில் வந்து சணல் சாக்கை நினச்சி நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு கம்பு நட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த வெல்லத்தோட ஸ்மெல்லுக்கு அது தானாக ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர்லாம் தெ வெல்லத்தையே தெளிக்கிறாங்க இந்த தர்பூசணி மேலே. சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் தர்பூசணி விதை ஊன்றதுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே, பாஞ்சிலிருந்து இருபது நாளைக்கு முன்னாடியே இந்த செவ்வந்தி இருக்குல்ல, சாமந்தி பூ, அந்த விதைகளை தூவி விடலாம். காட்டை சுற்றிரி அல்லது ஊடு பயிராக இடையில அப்படி தூவி விட்டிங்கன்னா நீங்கள் இருபது நாளைக்கு முன்னாடியே தூவி விடுறதால இந்த தர்பூசணி பூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் அதனுடைய பூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் நிறம் இருக்குல்ல, பூவோட மஞ்சள் நிறம் அந்த வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த வண்ணத்தை அந்த வண்ணம் வந்து தேனீக்களை கவரும்.
தேனீக்கள் கவர்றதால ஆட்டோமேட்டிக்காக அந்த தேனி அந்த ஃப்ளவரை பார்த்து அந்த தேனி கம்பல்சரி வந்து நம்ம நிலத்தில் உட்காரும். இதன் மூலியமாக உங்களுடைய மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தலாம். நம்ம இது வரைக்கும் மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்த தேனீக்களை நிலத்திற்கு வரவழைக்க என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு குறிப்புகளை பார்த்தோம், சரிங்களா? அதுக்கு இது கூட இன்னொரு பாயிண்ட் சேர்த்து தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து தர்பூசணியில் வந்து காய்கள் வந்து முன்னாடி பின்னாடி கும்புறதை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுத்து வளர்ச்சி இல்லாமல் ஒழுங்கற்ற ஷேப்பாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க, சரிங்களா? பின்னாடி இந்த காயில் வந்து பின்னாடி கும்புறது பார்த்திங்கன்னா நியூட்ரியன்ஸ் குறைபாடு. அது முன்னாடி கும்பிட்டு வருது பார்த்திங்களா, ஒரு ஷேப் இல்லாமல் அது சுரக்காய் மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து சரியாக மகரந்த சேர்க்கை நடைபெறாத காயின்னு அர்த்தம். அதே போல் அந்த ஷேப் இல்லாமல் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் பாருங்கள், அதுவும் மகரந்த சேர்க்கை சரியாக நடைபெறாத காரணத்தால் தான் அந்த மாதிரி வருது, சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, இந்த வீடியோவில் வந்து நான் ஓரளவு மகரந்த சேர்க்கை நான் சொல்ல வந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, வேறு எந்த பயிரோட நோய்களோ இல்லை பூச்சிக்கொல்லிகளை பற்றி எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கம்பல்சரி வந்து இது போல் வீடியோக்களை நிறையா பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.